அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான செய்தி. அது இஸ்ரேல்லேருந்து வந்திருக்கு. இஸ்ரேலோட மிக முக்கியமான ஒரு ஏர்போர்ட் பென் குரியான் ஏர்போர்ட் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஹிஸ்புல்லா வந்து இன்னைக்கு காலையிலேருந்து 300 ராக்கெட்டுக்கு மேலே வந்து இஸ்ரேல் மேலே வீசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு தாக்குதலை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் இஸ்ரேல் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மீன் டைம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற மோஸ்ட்லி எல்லா ஏர்போர்ட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஃப்ளைட்டு வந்து லேண்டிங்கோ டிபார்ச்சரோ வந்து ஆகிறதுக்கு அவங்க வந்து கம்ப்ளீட் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேட்ரு எந்த அளவுக்கு சீரியஸ் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஈரான்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் வரலாம் அப்படிங்கிறதும் வந்து அவங்களுக்கு வந்து செக்யூரிட்டி சர்வீஸ் மூலிமா அவங்களுக்கு news வந்திருக்கு. இதனால் வந்து இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமெரிக்காவோட அவங்க உதவியை வந்து நாடியிருக்காங்க. அமெரிக்காவும் வந்து நாம் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மூன்றாம் உலகப் போருக்கான வந்து அறிகுறியா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. நம்ம இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.